இந்த திலகோமத்தில் கலந்துக்கிறவங்களுக்காண்டி நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா, அவங்க வந்து முதல் 3 நாளைக்கு நான்வெஜ் எதுவும் சாப்பிடக்கூடாது. இந்த பூஜையிலேருந்து முதல் 3 நாள்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடணும். அப்போ அந்த முதல் நாள் வந்து 13ஆம் தேதி செப்டம்பர் 13 சர்பசாந்தி. அன்னைக்கு காலையில் வெங்காயம் பூண்டு கூட சேர்க்கக்கூடாது. ஹோட்டலில் போய் நீங்கள் சாப்பிட்டீங்க, காலையிலே வந்துட்டேன் அப்படின்னு சாப்பிடணும்னு சொன்னால் ஹோட்டலில் போய் சாப்பிடுங்க. வெறும் இட்லி சட்னி மட்டும் சாப்பிடுங்க. சாம்பாரில் போட்டிங்கன்னா வெங்காயம் இருக்கும், அதனால் சாப்பிடுங்க. மத்தியானம் வந்து தயிர் சாதம் மாதிரி கொஞ்சமாக சாப்பிட்டுக்கோங்க. வெங்காயம் போட பூண்டு போடாத சாப்பிட்டுக்கணும். அடுத்து சாயந்தரம் வந்து ஒரு காஃபி வேணால் சாப்பிட்டுக்கோங்க. சாப்பிட்டுட்டு எல்லாம் பக்கத்துலேயே கிடைக்கும், சாப்பிட்டு வந்துடுங்க. அங்கே நாங்கள் எதுவும் ப்ரொவைட் பண்ண மாட்டோம். நாங்கள் வந்து பண்ணுறது என்னென்னா, பூஜை சர்பசாந்தி பூஜை முடிஞ்ச உடனே நைட்டு எல்லாருக்கும் இந்த வெங்காயம் பூண்டெல்லாம் போடாமல் ஒரு டிஃபன், இட்லியோ அல்லது வேறு ஏதாவது ஒரு டிஃபனோ பலகாரமோ நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அதுக்கு நீங்கள் பணம் கட்டி, நீங்கள் வந்து எவ்வளோ ரூபான்னு சொல்கிறோம், ஒரு ஆளுக்கு எவ்வளோன்னு சொல்கிறோம், அந்த பணம் கட்டி நீங்கள் அதை வாங்கிக்கொள்ளலாம். முன்னாடியே எத்தனை பேர் வரோங்கிறத எங்களுக்கு முன்னாடியே வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பிச்சிடணும். அனுப்பிச்சாச்சுன்னா அவங்களுக்கு எத்தனை டிஃபனுங்கிறத நாங்கள் ஆர்டர் பண்ணிவிடுவோம். அதனால் இதை வந்து ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே எங்களுக்கு அனுப்பணும் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து மறுநாள் காலையில் எதுவுமே சாப்பிடக்கூடாது. குளிக்கிறதுக்கு முன்னாடி 7 மணிக்கு திலகோமம் ஆரம்பம். 7 மணிக்கு முன்னாடி ஒரு காஃபியை சாப்பிட்டு நீங்கள் குளிச்சிருங்க. குளித்து முடிஞ்ச பிறகு எதுவும் சாப்பிடாதீங்க. அப்புறம் திலகோமம் முடிஞ்ச உடனே நீங்கள் கடற்கரையில் போய் குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் இந்த கலசத்தீர்த்தத்தால் குளிச்சுட்டு அதன் பிறகு உங்களுக்கு நாங்கள் சாப்பாடு அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஒரு சாம்பார் சாதம், தயிர் சாதம், ஒரு வடை, ஒரு வாழைக்காய் கறி, இதை அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அதையும் சாப்பிட்டுக்கணும். ஏன்னா வெங்காயம் போடால் வெளியே சாப்பிடக்கூடாதுங்கிறதுனால. அடுத்து உங்களுக்கு ராத்திரி நீங்கள் ஊருக்கு போகிறீங்கன்னா அன்றைக்கி ராத்திரிக்கும் நீங்கள் வெங்காயம் எதுவும் சாப்பிடக்கூடாது. அதனால் ராத்திரி டிஃபனு கூட உங்களுக்கு இட்லி, பொடி இட்லி வச்சு உங்களுக்கு கொடுப்பதற்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அது எத்தனை பேரோ அத்தனை பேருக்கு உங்கள் கேட்ரிங்காரன்ட்ட முன்னாடியே ஆர்டர் பண்ணணும். அதற்கு நீங்கள் முன்னாடியே எங்களுக்கு எத்தனை பேர் வரீங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு அதுக்கும் சேர்த்து நாங்கள் உங்களுக்கு பணம் எவ்வளோ பணம்னு சொல்லிவிடுவோம். நீங்கள் அவர்கிட்ட நேரடியாக கேட்ரிங்காரர்களையும் பணத்தை கட்டி, எங்கிட்ட பணம் அனுப்ப வேண்டாம், அவங்ககிட்டயே பணத்தை கட்டி நீங்கள் அந்த வாங்கிக்கலாம். ஆனால் வர்றவங்க எத்தனை பேருங்கிறது முன்னாடியே எங்களுக்கு தகவல் சொன்னால் தான் அந்த கேட்ரிங்காரங்களுக்கு உங்களுக்கு நான் எத்தனை சாப்பாடு எவ்வளோ டிஃபனுங்கிறத முன்னாடியே அரேஞ்ச் பண்ண முடியும். அதனால் இந்த தகவல்களை எங்களுக்கு 10 நாளுக்கு முன்பாக எங்களுக்கு தெரிவிக்க, வாட்ஸ்அப்பில் தெரிவிக்க வேண்டுகிறோம்.